அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க ஆ அருகானி ஆவி கரெக்டாக வீட்டை கண்டுபிடிச்சி வந்துட்டாலையா எப்பா நான் அன்னைக்கு ஒரு குத்து மதிப்பா ஆவின்னு சொன்னேன் பூசாரி இப்போ குத்த வச்சு உக்காந்து ஞானதிஷ்டியில் கண்டுபிடிச்சி அவரும் ஆவின்னு தான் சொல்கிறாரு நான் சொன்னதுக்கும் அவர் சொன்னதுக்கு என்ன வித்தியாசம்னா அவர் பேரோடு சொன்னார் நான் வெறும் மொட்டையாக ஆவின்னு சொன்னேன் அவ்வளோதான் போதுமா ஏமா நான் சொன்னது உண்மையாயிடுச்சா அருகோணி ஆவிக்கு அறிவே இல்லை எனது ஆவிக்கு அறிவு இல்லையா ஆமாம் என்ன தம்பி சொல்கிறீங்க ஆமா அருகோணி ஆவி ஏன் இந்த வீட்டுக்கு வரணும் அது மொக்கராசுவை பார்க்கறதுக்காக வந்திருக்கா ஏன் ஆவிக்கு நான் தான் இந்த வீட்டில் இருக்கேன்னு தெரியாதா ஆஹா என்னன்ன கேள்வியெல்லாம் கேட்குறான் ஐயா ஏப்பா பழக்க தோசத்தில் வந்திருக்கும் இதெல்லாம் ஒரு கேள்வியா இது மட்டும் இல்லை இன்னும் நிறைய கேள்வி இருக்குது வெளங்கிடம் இப்போ சரி ஏதாச்சும் பதில் சொல்லுங்க தம்பி கேட்குதுல்ல நீ கேட்டது கரெக்டான கேள்வி தான் தம்பி ஆனால் அங்கே தான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது என்னது இன்னொரு ட்விஸ்டா ஆமாம் தம்பி ஆஹா பூசாரி புதுசு புதுசாக ட்விஸ்ட்டை கண்டுபிடிக்கிறாரியா என்னத்த சொல்ல போகிறாரோ க்ளைமாக்ஸ் நெருங்கிடுச்சின்னு நினைக்கிறேன் தம்பி கிட்டத்தட்ட அந்த மொக்கராசு உங்களை மாதிரியே இருப்பான் அதனால தான் அருகானியாவி ஒன்றை தேடி இங்கே வந்திருக்கு ஆடா ஒரு வழியாக பூசாரி செம்மையாக சமாளிச்சிட்டாரு ஆமாம் இதுக்கு மேலே அவன் கேள்வி எதுவும் கேட்க கேட்கவே முடியாது அப்போன்னா அர்காணி ஆவி என்னை முன்கூட்டியே பார்த்துருச்சேன்னு சொல்கிறீங்களா பார்த்ததுனால தான் தம்பி உங்களை தேடி வந்திருக்கு ஆஹா கேள்வி கேட்டுட்டானய்யா அர்காணி சாகையில் அவளுக்கு என்ன வயசு இருக்கும் ஆஹா ஆவியோட வயசையெல்லாம் கணக்கு போட்டு கேள்வி கேட்குறான்னு ஐயா ம் அர்காணி சாகிறப்ப அவளுக்கு வயது இருபத்தி ரெண்டு அருகாணி செத்து எத்தனை வருஷம் ஆச்சு ஆஹா நோண்டி ஐயா அருகாணி செத்து முப்பது வருஷம் ஆச்சு ஆஹா புதுசாரி குத்து மதிப்பா அள்ளி உடுறாரு ஐயா அப்படின்னா இப்போ அருகாணியோட வயசு ஐம்பது ஐம்பது வயசில் அருகாணி ஆவி ஏன் என்ன தேடி வரணும் மொக்காராச தேடி போயிருந்தா கூட வயசு மேய்ச்சாக இருக்கும் ஆஹா வரிஞ்சு கட்டிக்கிட்டு இவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலான்னு பார்த்தா இவன் வயசையெல்லாம் கணக்கு போட்டு சொல்கிறானே ஐயா ஏப்பா ஆவிக்கெல்லாம் வயசே ஆகாது எந்த வயசில் செத்துச்சோ அதே வயசில் தான் இன்னைக்கு வரைக்கும் ஆவியாக இருக்கும் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்